மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு. திருப்பாடல்கள் பெரும்பான்மவை ஆண்டவரை புகழ்கின்ற, ஆண்டவருடைய மாட்சியை வெளிப்படுத்துகின்ற, ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற திருப்பாடலாக அமைந்திருக்கின்றன. அந்த திருப்பாடல்களில் திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு கடவுளுடைய ஆட்சியை குறித்து இந்த திருப்பாடல் விளக்குகின்றது. கடவுள் ஆட்சி செய்கின்றார், ஆகவே நேர்மையாளர்களே நீங்கள் களி கூறுங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்ற திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழு. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். கடவுள் இந்த உலகை படைத்தார். படைத்ததோடு இல்லாமல் அந்த உலகை ஆட்சி செய்வதற்காக அவர் ஆண்டு கொண்டிருக்கின்றார் என்பது இந்த திருப்பாடலுடைய முதல் படிப்படியாக இருக்கின்றது. கடவுள் இந்த உலகை ஆட்சி செய்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் அகமகிழ்ந்து ஆண்டவரை போற்ற இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவர் இன்றும் ஆட்சி செய்கின்றார். அவருடைய ஆட்சி வழிமரபினராக கொடுக்கப்பட்ட ஆட்சி அல்ல, அது அவராலே செய்யப்படுகின்ற ஒரு ஆட்சி. அல்லது இந்த ஆட்சியை கடவுள் வேற்று மக்களை தோற்கடித்தோ அல்லது மற்ற தெய்வங்களை தோற்கடித்தோ பெறப்பட்ட ஒரு கொடை அல்ல. மாறாக இது அவருடைய செயல், இது அவருக்கு மட்டுமே சொந்தமான ஒரு செயலாக இருக்கின்றது. ஆகவே கடவுள் ஆட்சி செய்கின்றார் என்றால் கடவுளுடைய ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதையும் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே கடவுள் ஆட்சி செய்கின்றார் என்பதால் இந்த உலகம் களிகூற வேண்டும் என்று இந்த திருப்பாடலின் ஆசிரியர் வலியுறுத்துகின்றார். ஏனென்றால் தீயவனுடைய ஆட்சியில் மக்கள் பயப்படுவார்கள். ஏனென்றால் அந்த தீயவனுடைய ஆட்சியிலே பயங்கரங்கள், வன்முறைகள், கலவரங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் ஆண்டவருடைய ஆட்சியில் அமைதியும் நீதியும் இரக்கமும் அதிகமாக இருக்கும். ஆகவே மக்கள் களிகூற வேண்டும். அதிலும் குறிப்பாக பூவுலகம் களிகூற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார். இந்த பூவுலகம் மட்டுமல்ல, தீவுகளும் ஆண்டவருடைய ஆட்சியை போற்றட்டும் என்று சொல்லி மற்ற தீவு நாடுகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. இந்த தீவு நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த திருப்பாடலிலே வேற்று இனத்த மக்களை குறிப்பதாக விவிலிய அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே மற்ற மக்களும் இந்த கடவுளுடைய ஆட்சியின் கீழ் வருகின்றார்கள். அந்த ஆட்சியினுடைய ஆசீர்வாதங்களை அவர்களும் பெறுகின்றார்கள். எனவே அவர்களும் அகமகிழ்ந்து ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்லி அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவருடைய ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால் நீதியும் நேர்மையுமான ஆட்சியாக இருக்கின்றது. அவருடைய ஆட்சியில் நீதியும் இரக்கமும் மட்டும்தான் முதன்மைப்படுத்தப்படுகிறது. அங்கு அநீதிக்கோ இரக்கமற்ற செயல்களுக்கோ இடமே இல்லை என்பது இந்த திருப்பாடலுடைய படிப்பினை. ஆகவே ஆண்டவர் இரக்கத்தோடு நீதியோடு இந்த உலகை ஆட்சி செய்கின்றார். ஆகவே அவருடைய ஆட்சியின் கீழ் மலைகள் எல்லாம் மெழுகாக உருகுகின்றன என்பது இந்த திருப்பாடல் சொல்லப்படுகின்ற ஒரு போதனையாக இருக்கின்றது. மலைகள் மீது நாம் கடினப்பட்டு ஏறி விடலாம், அல்லது மலைகளை குடைந்து புதிய சாலைகளை நாம் உருவாக்கலாம், அல்லது மலைகளை நாம் தரைமட்டமாக்கலாம். ஆனால் கடவுளுடைய ஆட்சியில் மலைகள் மெழுகாக உருகுகின்றன என்று இந்த திருப்பாடல் சொல்லுகின்றது. அப்படி என்றால் கடவுள் நமது வாழ்வில் ஏற்படுகின்ற மலைகளாக இருக்கின்ற தடைகளை எல்லாம் அவர் ஒரு சொல்லால் அதை அகற்றி விடுகின்றார். ஆகவே நமது வாழ்வில் எந்தவித தடைகளும் இருக்காது. ஆண்டவருடைய ஆட்சியில் நாம் சுதந்திரமாக எந்த செயலையும் செய்யலாம், நேர்மையான செயல்களை செய்யலாம் என்று சொல்லி இந்த திருப்பாடல் உறுதி சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆட்சியில் நாம் வாழ்கின்றோம் என்றால் அந்த ஆண்டவருடைய ஆட்சியில் வருகின்ற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு விதைகளாக கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி இந்த திருப்பாடல் சொல்லுகின்றது. ஆண்டவருடைய ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் விதைகளாக நமது உள்ளத்தில் விதைக்கப்படுகின்ற போது அந்த ஆசீர்வாதங்கள் அது மகிழ்ச்சியாக, அமைதியாக, நமக்கு நிலையான அமைதியை கொடுக்கின்ற, மகிழ்ச்சி கொடுக்கின்ற வாழ்வாக இருக்கும் என்பது இந்த திருப்பாடலினுடைய கூற்று. ஆகவே ஆண்டவருடைய ஆட்சியின் கீழ் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரின் ஆட்சிக்கு நமது குடும்பத்தை உட்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஆண்டவருடைய ஆட்சியினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். ஆகவே ஆண்டவர் இன்றும் ஆட்சி செய்கின்றார் என்றால் அதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். ஆண்டவருடைய மதிப்பீடுகள் என்னில் செயல்படுகிறது என்றால் என்னை ஆட்சி செய்வது இந்த உலகம் அல்ல, இந்த உலகத்தினுடைய தீய சக்திகள் அல்ல, மாறாக ஆண்டவருடைய ஆட்சிதான் என்னை ஆண்டு நடத்துகின்றது. ஆகவே அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நான் பெறுகின்றேன். ஆகவே இந்த திருப்பாடலின் ஆசிரியரோடு சேர்ந்து நானும் ஆண்டவரை போற்றுகின்றேன். ஆண்டவருடைய ஆட்சியில் நானும் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து அவருடைய ஆட்சியின் கீழ் வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், ஆண்டவருடைய அரசு வருக என்று நாம் சொல்வதோடு இல்லாமல் அந்த அரசின் கீழ் நாம் வாழ இந்த நாளில் நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, எங்களை ஆண்டு நடத்துகின்றவர் நீர். ஆபிரகாமின் கடவுளாக, ஈசாக்கின் கடவுளாக, யாக்கோபின் கடவுளாக நீர் இன்றும் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றீர். அந்த ஆட்சியின் கீழ் நாங்கள் உமது இரக்கத்தையும் பேரன்பையும் சுவைத்துணர தடைகளாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள் பலவீனங்களை எல்லாம் மன்னித்து எங்களை உமது அரசாட்சிக்குள்ளாக எங்களை உட்படுத்தி அருளும். ஆமீன்.